அறந்தாங்கி பைத்துல் மால். அடுத்து காரைக்குடி பைத்துல் மால் ஜமால் ராஜா. காரைக்குடி பைத்துல் மால் ஜமால் ராஜா. ஒன்று ஒன்றா அப்படியே நின்று போட்டு இல்லை நிக்கட்டும், வரிசையில் நிக்கட்டும், நான் சொல்ல போறேன். பார்த்திபனூர் பைத்துல் மால் சகோதரர் ரஹமத்துல்லா. பார்த்திபனூர் பைத்துல் மால் சகோதரர் ரஹமத்துல்லா. காரைக்குடி மஹபூப் பாளையம் பைத்துல் மால் சீனி முகமது. ராமேஸ்வரம் பைத்துல் மால். அவங்க வரலைன்னா தங்கச்சி படம் வந்து வாங்கிக்கலாம். வந்திருக்காங்க. ஓகே. ராமேஸ்வரம் பைத்துல் மால். ராமநாதபுரம் பாசிப்பட்டறை பள்ளிவாசல் பைத்துல் மால். ராமநாதபுரம் பாசிப்பட்டறை தெரு வெளிப்பட்டணம் பைத்துல் மால் சவுக்கத் அலி. உங்க வருது, உங்க இதெல்லாம் வருது. துவா கரெக்டாக 2:15. ஆமாம், நீங்கள் 2:15க்குள்ள மணி என்னாச்சு? 1:50 டைம் இருக்கு.